அதை விட இது போத்திருக்க போட்டு மூடி வச்சா
ம்.
மாத கணக்கில் இருக்கும்.
தண்ணி பருவமாக இருக்கு.
இது வந்து சின்ன பிள்ளையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடணும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு சுவையான காணொலி ஒன்று சொல்லிக்கொள்ளலாம் என்ன. இன்றைக்கு வந்து சின்னாக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய செரிப்பழத்தை வச்சுக்கொண்டு அப்படி ஜாம் காய்ச்சலாம்ன்றதான் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஜாம் வந்து ரொட்டி, பான் எல்லாத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். அதே மாதிரி தான் இந்த செரிப்பழத்திலையும் இன்றைக்கு வந்து ஜாம் காய்ச்ச போகிறோம். அதை விட வந்து இந்த செரிப்பழத்தில் ஒன்று ரெண்டு மருத்துவ குணம் இல்லை, பல மருத்துவ குணம் இருக்குது. அதை விட உடம்புக்கு வந்து முழுக்க முழுக்க ஆரோக்கியம். அப்படியே வாங்க இந்த செரிப்பழத்தில் எப்படி ஜாம் காய்ச்சலாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த செரி மரத்தில் பழம் பிடுங்கி தான் நல்ல ஒரு ஜாம் காய்ச்ச போகிறோம். அதுக்கு வந்து பாருங்க, இப்போ எவ்வளோ பேர் பிடுங்கி நம்ம செரி பழம்.
இது நாங்கள் இங்கே விற்கிறது.
என்ன விலை என்ன கிலோ?
கிலோ 3700 ரூபா. தேவையான ஆட்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
பாருங்க எப்படி காய்ச்சிருக்கணும் செரி மரம்.
இது தாய்லாந்து சரி என்ன?
பழம்டா, ஐயோ ஒவ்வொரு நாளும் வாங்கிடலாம்.
அதை விட இது வந்து சின்ன பிள்ளைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவேணும். சின்ன கணக்கண்டா காணும் இந்த பழமண்டா.
இதெல்லாம் ஜூஸ் எல்லாம் அடிச்சு குடிச்சா வெயில் டைமுகளும் நல்லா இருக்கும், மண்டை குளிர்மையா இருக்கும்.
ம். பாருங்க எப்படி இருக்குண்டு.
இன்றைக்கு தன்னை வந்திருக்கிற அவருக்கு 1 கிலோ பழம் கொடுக்குறோம்.
சின்ன மரம் தான், ஆனால் நிறைய பழம் இருக்கு.
எங்களோட
அதை விட முக்கியமானது வந்து கீழே பாருங்க, இவ்வளோ பழம் பழத்து கொட்டியிருக்காண்டு. கீழேயே நிறைய பழம் இருக்கு.
கண்டுகளை வேண்டுறதுக்கு இங்கே வர சொல்லு.
இந்த அண்ணையை வந்து தொடர்பு கொண்டா நீங்கள் சரி கொண்டு எடுத்துக்கொள்ளலாம். என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா நான் நாளை அறிமுகப்படுத்தி விடுவேன். இங்கே பாருங்க, உள்ளுக்கு எவ்வளோ இருக்கு.
வீடுகள்லாம் சும்மா ஒரு மரம் வச்சீங்கன்னா மிச்சம் இது. இந்த அன்னையை கொடுக்க போற முடியாது பாருங்க. ஒரு கிலோ பழம் 3700 ரூபா.
எப்படி ஆப்பிள் இருக்கணும், எப்படி இருக்குன்னு
எப்படி இருக்கு பழம் என்ன?
பாருங்க பாருங்க,
நல்லா குண்டு குண்டு பழம்.
நல்லா போடுங்க போடுங்க.
பாருங்க பாருங்க, மரத்துக்கு கீழே வேணும்னு பிடுங்குறாரு. ஆள் அளவுலான் இருக்கு மரம்.
சும்மா கையால் நோமலா ஆஞ்சி கொண்டு இருக்கலாம். குழந்தா புள்ளா கூட சும்மா ஆஞ்சி கொண்டிருக்கும்.
அதை விட நிறைய செங்காயம் இருக்கு. நல்லா காய் காய்ச்சிருக்கு. இப்போ நல்ல காயும் இருக்கு, செங்காயம் இருக்கு.
வீட்டுக்கு ஒரு மரம் வச்சா வேற லெவல் தான்.
ம்.
செக்க சிவேரன்னு தான் கிடக்குது. தக்காளி பழம் மாதிரி. ஆஞ்சு கொண்டே இருக்கலாம் போல இருக்கு.
அதான் ஆஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
சே, இங்க பாருங்க பழத்தை. என்ன கட்டா போகுது.
இப்போ செரிப்பழம் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். ஜாமுக்கு தேவையான செரிப்பழம் வந்துட்டுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட வீரப்பழம் மாதிரி இருக்கு. அப்போ நாங்கள் ஜாம் காய்ச்சற அப்படின்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இங்கே பாருங்க, நல்ல வீடு ஒன்று, அழகான வீடு ஒன்று மேயினம். எத்தனை பேர் இருக்குன்னு கொண்டு பாருங்க. இந்த பழமே மாறாத வழியில் கிடுகால வந்து இப்போ மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். நல்ல ஒரு அழகான சின்ன வீடு உண்டு. முழுக்க முழுக்க காட்டு மரம் தான், நல்ல உறுதியான மரம். பாருங்க, இந்த சின்ன மரத்திலே எத்தனை பேர் இருக்கணும் பாருங்க மேலே ஏறி. அந்த அளவுக்கு நல்ல உறுதியான மரம். அதை விட இந்த ஓலை கொட்டில் இருக்கிற சுகம் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
பழைய அனுபவங்கள் அப்படியே வந்த போது இருக்குது.
இதில் வந்து பழைய ஆள் ஒரு ஆள் இருக்கிறார்.
அதான் இவற்றை தலைமையிலான இப்போ வந்து இந்த கொட்டில் மேய்பாடுது. அந்த எல்லாரும் வந்து இந்த கொட்டில மேய மாட்டேன் மோலையால். இந்த கொட்டில வந்து எல்லாராலையும் மேய்ஞ்சு கொள்ள முடியாது. பழைய காலத்து ஆக்கள் வேணும் இந்த கொட்டில் மேய்கிறது. இப்போதைய ஆக்கள் மேய்ஞ்சா மேய்ஞ்சு போட்டு அடுத்த நாள் போய் கொட்டில் இருக்க மழை பெய்ய முழு தண்ணியும் தலையிலான ஊற்றப்படும். அதுக்காக தான் ஒரு மூத்த உறுப்பினர் இருக்கிறார். இவர் தான் அவர். இவற்றை தலைமையிலான் இந்த கொட்டில் வந்து மேய்ஞ்சு மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். ஆனால் இந்த கிட்டத்தட்ட இந்த கொட்டில் எத்தனை வருஷத்துக்கான இருக்கு மேய்ஞ்சா?
3 வருஷத்துக்கு இருக்கும்.
3 வருஷத்துக்கு கையை வைக்க தேவையில்லை.
இல்லை.
அதை விட வெயில் காலத்துக்கு வந்து நல்லா தான் இருக்கு முள்ளுக்கு இருக்க.
கூட இருக்கும்.
இவர் வந்து தம்பலகாமத்திலிருந்து வந்து திருவு மேய்ச்சலை இங்கே
திருகோணமலை தம்பலகாமத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்க.
முல்லைத்தீவிலே பாரம்பரிய வளர்த்து கொண்டிருக்கின்றார். அவரை வந்து நாங்கள்
அவர் ஒரு முயற்சியான ஆளா அப்படி. அவர் நான் சீனியர்னு தான் சொல்றேன். இங்க பாருங்க மட்டையை.
அதை விட இங்கே பாருங்க, அந்த முன்னுக்கு பனைமட்டையால் அப்படி அடைச்சிருக்கணும் உண்டு. அதை விட கீழே வந்து மண் சுவர். இப்போ தான் இந்த கொட்டில வந்து ஒரு ரிட்டர்னில் ஒரு முழுமையாக புனரமைக்கணும்.
திருப்பி இது செய்கிறோம்.
இந்த நேரம் இதோட
இப்போ மேய்ஞ்சி அரைக்கட்டம் வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரியா?
இதுக்குள்ள நிற்கவே ஆசையாக தான் இருக்கு.
இன்றைக்கு நாங்கள் செரிப்பழம் எடுத்து வச்சிருக்கிறோம். செரிப்பழத்தில் ஜாம் எப்படி காய்ச்சறன்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். செரிப்பழத்தை முதல்ல துப்புரவாக்கி எடுப்போம் எல்லாத்தையும். இந்த காம்பெல்லாம் உடைச்சி எடுக்கணும் வடிவ.
நல்லா பழுத்த பழம்.
அப்படியே காம்பு எல்லாத்தையும் உடைச்சி எடுப்போம். பார்க்க ஆசையாக கிடக்கு. இஞ்சி.
இதை பார்க்க என்ன ஞாபகம் வருது சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க பாப்போம்.
வீரப்பழம்.
ரைட்.
அதோட கேக்குக்கு எல்லாம் ஐசிங் செய்ய அப்படி வச்சு விடுவோம் நம்ம செரிப்பழம்.
அதை விட இதில் வந்து ஒன்று ரெண்டு மருத்துவ குணம் இல்லை, எல்லாம் மருத்துவ குணம் இருக்குது இந்த செரிப்பழத்தில்.
செரிப்பழத்தில். இப்போ துப்புரவாக்கி எடுத்துட்டேன். இனி கழுவ போகிறேன். கழுவி எடுப்பேன். அரை கிலோ பழம் எடுத்துருக்குறேன். இந்த பழத்துக்கு பாருங்க, விதை இருக்குது. அப்போ இதால் நாங்கள் இப்படி ஒவ்வொரு பழத்தையும் இப்படி நசிச்சு நசிச்சு எடுக்க இயலாது. அப்போ நாங்கள் மிக்சிக்கு போட்டு ஒரு சுற்றி சுற்றி விட்டா சரி.
அதுக்கப்புறம் வடிச்சு எடுக்கலாம்.
வடிச்செடுக்கலாம். அப்போ இதை நாங்கள் மிக்சியில் சுற்றி எடுப்போம். இப்போ நல்ல வடிவாக சரி பழத்தை அடிச்சு எடுத்துட்டோம். இங்கே எப்படி இருக்குண்டு இதை வடிச்சு எடுப்போம் இனி.
வடியுமோ?
அதுதான், இதான் சரியான கஷ்டமாக இருக்கும் போல.
கையை வச்சு அமர்த்தினா தான் வடியும்.
அகப்பையால் வடிக்கணும். இந்த வருது பனங்களி மாதிரி விழுகுது. அப்படியே வடிச்சு எடுப்பேன். ஒரு மாதிரி வடிச்சு எடுத்தாச்சு.
கடைசியாக கையால் புளிய வலிக்கிட்டீங்கண்ணே.
கொஞ்சம் அமர்த்தி புளியறபடியே தான் பெருகுது. இங்கே இதுதான் செரிப்பழத்தின் விதை. நாங்களும் நட்டுருக்கிற மரம் பாப்போம் இப்போ காய்க்குதுன்னு. இப்போ தான் சின்ன கண்டு. இப்போ எல்லாம் வடிச்சு எடுத்துட்டோம். இனி ஜாம் காய்ச்சுவோம். இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டு செரிப்பழத்தின் ஜாமை விடுவோம்.
நல்லா ஹீட் ஆயிட்டு சட்டி.
அரை கிலோ பழம் எடுத்து நாங்கள் இதுக்கு நாங்கள் கால் கிலோ சீனி தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்படியே நல்லபடியாக கிண்டி கொண்டே இருப்போம். இப்படியே நல்லா இறுகும் வரைக்கும் காய்ச்சி கொண்டே இருப்போம். நல்லா வத்தி வரணும். சீனி போட்டோன்னா வேறு ஒரு கலருக்கு வந்துச்சு. அளவாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். நான் உப்பு தண்ணி தான் விட போகிறேன். இப்படியே நல்லா கிண்டி கொண்டே இருப்போம். நல்லா இறுகி கொண்டு வருகுது. நாங்கள் இதுக்கு தேசி புளி கொஞ்சம் விடுவோம். இந்த கரண்டிக்கு புளிஞ்சு விட்டுட்டு விடுவோம். ஏனென்றால் விதைகள் எல்லாம் வந்துடும். இப்போ அப்படியே கிண்டி கொண்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் உருகணும்.
நான் வந்து ரோட்டை ரோட்டா பார்த்து கொண்டிருக்கிறேன். பான்காரன் பெறுவார்னு இன்னும் பான்காரனை காணல.
இதே பான்காரன் சத்தமே இல்லை.
நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்தால் பான்காரன் பெற மாட்டான். மற்றபடி 4 மணி 4:30க்கு ரோட்டால போவான். நல்ல கலராக இருக்குண்ணே.
ஆசையாக இருக்கு பாரு.
அதை விட இது போத்திருக்க போட்டு மூடி வச்சா மாத கணக்கில் இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். தண்ணி பருவமாக இருக்கு.
இது வந்து சின்ன புள்ளையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடணும். காய்ச்சி போட காய்ச்சி போட கலர் மாறிக்கொண்டு வருதுண்ணே.
எப்படி இருக்கு? இப்போ ஒரு வித்தியாசமான கலருக்கு வந்துட்டேனே. இதுல நல்ல விட்டமின் சி இருக்கு, புளிப்பு தானே. அதோட இது சாப்பிட்டா நல்லா நித்திரை வரும்.
அப்போ இன்றைக்கு எல்லாரும் நித்திரை தான்.
அப்படிதான் இருக்க போகுது.
கள்ளன் வந்தாலும் தெரியா
சம்பவம் தரமா தான் இருக்க போகுது. செரிப்பழம் சாப்பிட்டா உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டங்கள் எல்லாத்தையும் சீர் செய்யும். நிறைய மருத்துவ குணம் இருக்கு. நாங்கள் தான் சாப்பிட்றோம் இல்லை.
அதை விட இதை வெறுமா சாப்பிடலாம்.
நெல்லிக்காயை விட கொஞ்சம் புளிப்பு தன்மை குறைவு, சாப்பிடலாம்.
எப்படி இறங்கி கொண்டு வருது தானே. கோழிகள் எல்லாம் வெங்காயம் என்ன கச்சான் பூச்சி அப்படின்னா.
இதுக்கு வந்து அந்த வெள்ளை கோழி தான் தலைவர். ஒரு கூட்டத்துக்கு வந்து எப்படியும் ஒரு தலைவர் இருப்பார் தானே, மற்றாக்கள்லாம் சிப்பாய். இப்படியே காய்ச்சி எடுப்போம். எங்கட வீட்டில் வருகையாள் புதிய வருகை. ஜூ.
பீமா, பீமா, என்ன? எங்க மற்ற தம்பியை கூட்டிக் கொண்டு வா. இப்போ நல்லா இறுகி கொண்டு வந்துட்டேனே. இறக்குவோம். எப்படி இருக்கு?
இப்படியே இறக்கி எடுப்போம்.
இறக்கின உடனே நல்லா சுடுகுது. இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
பான்காரன் பெற மாட்டான் இன்றைக்கு.
அதுதானே கவலையாக கிடக்கு. இது சூடாடுறான்டா தம்பி, நிறைய நேரம் எடுக்கும். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க தர வேணாம். வாழை இலையில கொஞ்சமாக எடுப்போம்.
அதை விட இதுக்கு கையால் போட்டு அலைஞ்சா பழுதா போயிடும்.
பழுதா போயிடும். எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பார்க்க தானே வேணும். எப்படி எப்படி இருக்குன்னு காணும் காணும்.
செமையா இருக்கு. வாயில சூடோட வச்சா அள்ளி எடுத்துரும் அப்படியே. ஆஸ்பத்திரி பார்க்க திரும்பி பார்க்க தேவையில்லை.
சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு இப்போ சாப்பிட்டு பார்க்குறதுக்கு மட்டும் அளவாக ஒரு கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இன்றைக்கு விரலாலாம் சாப்பிட போகிறோம். இது விரலால் சாப்பிட்டா தான் எப்படி இருக்குன்னு சொல்லலாம் சுவை.
சுடும், கவனம்.
ஆறிச்சு. அப்பா, ஜாம் என்ன ஜாம்! இப்படி ஒரு சுவையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தா சட்டியாக காலி.
சின்ன பிள்ளைகளுக்கு வேணா, எனக்கு தந்தாலே நான் முடிச்சிடுவேன்.
இன்றைக்கு நான் தான் உங்களுக்கு சாப்பிடுற போல இருக்கு. எப்படியும் முடிய நான் 5 மணிக்கு குழம்பு போகணும்.
இப்படியே எப்படியும் பான் வரும்.
பான் வரும்.
வேண்டுறோம், சாப்பிட்றோம்.
அதை விட அந்த புளிப்பு, தேசிக்காய் புளியெல்லாம் மட்டும்
புளிப்பு இனிப்பெல்லாம் சேர்ந்துருக்கு மேலே.
புளிப்பு இனிப்பெல்லாம் நல்ல சுவையாக இருக்குது. நெல்லிக்காயில் காய்ச்சுற ஜாமை விட செரிப்பழ ஜாம் தட்டமாக தான் இருக்குது. நீங்களும் இப்படி செரிப்பழம் கிடைச்சா கண்டிப்பாக இப்படி ஜாம் காய்ச்சி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.